Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நாம பேச போகிற தலைப்பு சந்தையின் ஏற்றங்களை எப்படி பார்க்கணும். மார்க்கெட் தொடர்ந்து சரிந்து வந்தது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அந்த சரிவுக்கு பிறகு ஒரு பாட்டமை டச் பண்ணிட்டு மார்க்கெட் மறுபடியும் உயர்கிறது. யாரும் இந்த உயர்வை எதிர்பார்க்கவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் மார்க்கெட் இப்போ மேலே போகிறதுக்கு தெளிவான ரீசன் இருக்குது. அந்த ரீசன் என்னன்னா, அமெரிக்கா எவ்வளவு வட்டி விகிதம் உயர்த்தும் என்ற ஒரு கேள்விக்கு விடை கிடைத்துவிட்டது. ரெண்டாவது, அடுத்தது அமெரிக்கா வட்டி விகிதத்தில் என்ன செய்வாங்கன்றதுக்கான ஒரு டைரக்ஷனும் நமக்கு கிடைச்சிருச்சு. யுக்ரைன் ரஷ்யா போர் எப்படி போகும், அதனால எவ்வளவு டேமேஜ் ஆகும்ன்ற இருந்த அந்த அன்சர்டன்டி ஒரு மாதிரி தெளிவுக்கு வந்திருக்கிறது. இவ்வளவுதான் நடக்கும், இதற்கு மேலே ரெண்டு சைட்னாலையும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு கிளாரிட்டி நமக்கு கிடைச்சிருக்கு. அடுத்தது, சாங்ஷன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கலாம், எந்த அளவுக்கு அது பாதிக்கும் ரஷ்யாவை அல்லது நுகர்வு செய்யும் நாடுகளை எப்படி பாதிக்கும்ன்றதுலையும் ஓரளவுக்கு கிளாரிட்டி இருக்கு. சில areas, nuclear energy, uranium imports, இதிலெல்லாம் ரஷ்யாவை எந்த அளவுக்கு அமெரிக்காவால் தடுக்க முடியும் என்ற அந்த அச்சத்திற்கான விடையும் நமக்கு கிடைச்சிருச்சு. ஒருவேளை ரஷ்யாலேருந்து வர வேண்டிய பொருட்கள் வரலன்னா அந்த கேப்பை யார் ஃபில் பண்ணுவாங்கன்ற கேள்விக்கும் விடை ஓரளவுக்கு நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ மார்க்கெட்டுக்கு சந்தேகம், அச்சம் இதெல்லாம் அதிகமாகும் போது கேள்விகள் எழும். இந்த கேள்விகள் ஆன்சர் ஆக ஆக மார்க்கெட்டுடைய கான்ஃபிடென்ஸ் உயர துவங்கும். அந்த கான்ஃபிடென்ஸ் உயரும் போது இன்வெஸ்டர்ஸ் ஒவ்வொருத்தராக மறுபடியும் வாங்க ஆரம்பிப்பாங்க. விற்கிறவங்களும் தங்களுடைய செல்லிங்கை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிப்பாங்க. ஸோ விற்கிறவங்க விற்கிறத நிறுத்திட்டாலும் வாங்குறவங்க மறுபடியும் வாங்க வந்துட்டாலும் இது ரெண்டும் சேர்ந்து ஒரு ரிலீஃப் ரேலியை ஏற்படுத்தும். ஸோ ஒரு பாட்டம்லேருந்து மார்க்கெட்டுக்கு ரிலீஃப் ரேலி உறுதியாக கிடைக்கும். அந்த ரிலீஃப் ரேலியை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். சரி, இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மார்க்கெட் எப்போவுமே அடுத்து வரக்கூடிய பிரச்சனைகளை இப்போ உள்வாங்கும். என்ன காரணம்? ஏன்னா நெகட்டிவ் ஈவெண்ட்ஸ் நடக்க நடக்க அதிலிருந்து மீண்டு வரும்போது அடுத்து என்ன நெகட்டிவாக நடக்கும் தான் மார்க்கெட் பார்க்கும். ஒரேடியாக நேராக போய் எல்லாத்தையும் பாசிட்டிவாக பார்க்குற ஒரு மைண்ட் செட்டுக்கு மார்க்கெட் எளிதில் வராது. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இன்னைக்கு மார்க்கெட்டில் இல்லை. இதை நம்ம கிளீனாக புரிஞ்சுக்கணும். ஸோ ஒவ்வொரு ரேலியும் விற்கப்படும். ஸோ பெரிய இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, விற்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மார்க்கெட் உயரும் போது அதை கொஞ்சம் உயர விட்டு மறுபடியும் விற்பாங்க. இதுதான் நடக்க போகிறது. ஸோ நம்ம என்ன பண்ணணுன்ற கேள்விக்கு வருவோம். நாம் என்ன வாங்கலான்ற மைண்ட் செட்டில் தான் மோஸ்ட்லி மார்க்கெட்டில் இருப்போம். எல்லா ஃபால்லையும் எதையாவது வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் முதலீட்டாளர்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, ஃபால்லேருந்து மறுபடியும் ரேலி ஆச்சுன்னா அடடா மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு வருத்தமும் பல பேருக்கு இருக்கும். ஸோ ஒவ்வொரு முறை மார்க்கெட் ரேலி ஆகும்போது நம்ம என்ன வாங்கணும், என்ன மதிப்பில் வாங்கணும்னு ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கணும். அதற்கான நேரம் தான் இது. மறுபடியும் இறங்கும்போது எதை நம்ம வாங்கணும்னு நினச்சோமோ அந்த பங்குகளை வாங்கணும். நம்ம எந்தெந்த பங்குகளை வாங்கணும் அப்படிங்கிறத மார்க்கெட் ஏறும்போது ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கணும். என்ன மதிப்பில் வாங்கணுன்ற ஒரு அளவீட்டையும் நம்ம ஏற்படுத்திக்கணும். இந்த ஷேர் இந்த விலைக்கு வந்தால் நான் வாங்கணுன்ற அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை மேலே போகும்போது நம்ம உருவாக்கிக்கணும். அப்போ தான் கீழே வரும்போது நம்ம வாங்குறதுக்கு தயாராக இருப்போம். இதில் பணமும் எல்லா நேரத்துலையும் ரெடியாக இருக்காது. ஸோ மேலே போகும்போது எந்த ஷேர்ஸை இனிமேல் நம்ம வச்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அந்த பங்குகளை விற்றுட்டு கேஷை கிரியேட் பண்ணி வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணும்போது நம்ம வாங்க விரும்புகிற பங்குகள் மறுபடியும் இறங்கும்போது அதை நம்ம எளிதில் வாங்க முடியும். அதே மாதிரி என்னென்ன விலை வந்தால் எவ்வளோ எவ்வளோ வாங்கணும் அப்படின்னு ஒவ்வொரு பங்குக்கும் நம்ம சில அளவுகளை வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பண்ணும்போது நம்ம நம்மளுடைய காஸ்ட்டை அந்த பங்குல குறைக்க முடியுது. அதனால் நாளைக்கு இந்த பங்கு வெற்றி பங்காக மாறும்போது நம்முடைய காஸ்ட் குறைவாக இருக்கும், நமக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். அதற்கான ஒரு டைம் தான் இது. மார்க்கெட் ஏறும், ஏறும்போது வீக் ஸ்டாக்ஸை விற்கணும், விற்று லிக்விடிட்டியை ஏற்படுத்தி தனியாக வச்சுக்கணும். நாளைக்கு மார்க்கெட் மறுபடியும் ஏதாவது ஒரு நெகட்டிவ் நியூஸ்க்கு இறங்கும்போது நம்ம வாங்க நினைக்கிற பெட்டர் ஸ்டாக்ஸை வாங்கணும். நம்ம லெவல் வந்தால் தான் வாங்கணும். அவசரப்பட்டு தெருத்தி எதையும் வாங்க வேண்டாம். ஒரு நாள் கீழே வரும்போது மிஸ் பண்ணிட்டு அடுத்த நாள் மேலே போகும்போது சேஸ் பண்ணுற ஹேபிட்டை முழுசும் தவிர்க்கணும். ஏன்னா கான்ஃபிடென்ட்டாக பணத்தோட வெயிட் பண்ணுறவங்களுக்கு நினைக்கிறதெல்லாம் கிடைக்கும். அதுக்கான ஒரு மார்க்கெட் தான் இப்போது உருவாகிட்டு வருது. பையர்ஸ் மார்க்கெட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் Business இல், ட்ரேட்லலாம். அப்படின்னா என்ன? விற்கிறவங்க என்னைக்கு விற்க வராங்களோ அன்னைக்கு அவங்களுக்கு பவர் இருக்காது, விற்றுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான மார்க்கெட்டில் தான் நம்ம ஸ்டாக்ஸை வாங்கி சேர்க்கணும். என்னைக்கு மார்க்கெட் மேலே போகுதோ அன்னைக்கு மிஸ் பண்ணவங்கெல்லாம் போய் வாங்குற நாள் அன்னைக்கு செல்லர்ஸ் மார்க்கெட்டாக இருக்கும். அன்னைக்கு போய் நம்ம ஸ்டாக்ஸை சேஸ் பண்ணக்கூடாது, மாறாக நம்ம அவங்களுக்கு விற்கணும். இந்த ஒரு ஸ்மார்ட்னஸையும் இந்த ஒரு ஹேபிட்டையும் ஃபார்ம் பண்ணுறதுக்கான நேரம் தான் இது. இதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு இன்வெஸ்டரும் இந்த ஹேபிட்டை இப்போ ஃபார்ம் பண்ணணும். இப்படி பண்ணுறதுனால என்ன சார் ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்கள் போர்ட்ஃபோலியோவில் வீக் ஸ்டாக்ஸ் வெளியே போயிடும், கேஷ் ஏற்படும். அதை வச்சுட்டு நீங்கள் ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸை வாங்குவீங்க. ஸோ வீக் ஸ்டாக்ஸ் போயிடும், ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸ் வந்துடும். இப்படி பண்ணும்போது போர்ட்ஃபோலியோ இன்னும் வலிமை பெற்று இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போயிடும். நாளைக்கு Economy மறுபடியும் வளர்ந்து இந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவு தீர்வுக்கு வந்ததுன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோ மார்க்கெட்டை விட அதிகமான ரிட்டர்னை கொடுக்கறதுக்கு தயாராகும். அந்த ப்ரிப்பரேட்டரி ஒர்க்கை பண்ணக்கூடிய ஒரு நேரமாகத்தான் நான் இந்த நேரத்தை பார்க்கிறேன். இந்த மார்க்கெட் கான்டெக்ஸ்ட் அதுக்கு ரொம்ப சூட்டபிள். ஏன்னா கொஞ்ச நாள் இறங்குது, அப்புறம் கொஞ்ச நாள் ஏறுது, மறுபடியும் இறங்குது. இந்த மாதிரியான ஒரு காலம் இதற்கு சரியாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய அனுபவம். எந்த பங்குகளை வாங்குவது அப்படின்னு பல பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே லாஸ்ட் இயர் நல்ல ப்ரைஸுக்கு போயிட்டு பாதி இறங்கின பங்கை வாங்கணுமா, இல்லை யாருமே பார்க்காம விரும்பாமல் இருக்கக்கூடிய சில ப்ளூ சிப் பங்குகளை வாங்கணுமா, அவுட் ஆஃப் ஃபேவர் செக்டரை வாங்கணுமா, இந்த கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருக்குது. என் பார்வையில் எந்த பங்குகள் ரொம்ப நாள் பார்ட்டிசிபேட் பண்ணாமல் வீக்காகவே தொடர்ந்து ரெண்டு வருஷமாக இருக்கோ அந்த பங்குகளில் நம்ம கவனம் செலுத்தணும். என்ன காரணம்னா மார்க்கெட் எப்போவுமே தீம்ஸை செக்டார்ஸை ரொட்டேட் பண்ணும். அந்த ரொட்டேஷன் நடக்கும்போது அவுட் ஆஃப் ஃபேவரில் இருக்கிறது ஃபேவருக்கு வந்துடும், ஃபேவரில் இருக்கிறது அவுட் ஆஃப் ஃபேவர் போயிடும். கடந்த ரெண்டு வருஷமாக ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண செக்டர்ஸ் அடுத்த ரெண்டு வருஷம் அதே அளவு பர்ஃபார்ம் பண்ணுமான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதே சமயத்தில் எந்த செக்டர்ஸ் யாருமே வாங்காமல் நெகட்டிவ் சென்டிமெண்ட்டை ஏற்படுத்துகின்றனவோ அந்த செக்டர்ஸில் நம்ம கவனம் செலுத்தினா நமக்கு நிறைய பார்கெயின்ஸ் கிடைக்கும். அந்த செக்டர்ஸில் வரும் காலத்தில் மார்க்கெட் கவனம் கொள்ளும்போது நமக்கு நல்ல அட்வான்டேஜ் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு வருகின்ற வாரங்களில் பொறுமையாக எதை வாங்க வேண்டும் என்று தீர்மானித்து அதை வாங்குவதற்கான பணத்தை ரெடி பண்ணிக்கணும். எதை விற்கணுன்றதை தீர்மானித்து மார்க்கெட் ஏறும்போது அதை விற்கணும். இப்படி பண்ணும்போது உங்கள் போர்ட்ஃபோலியோ கிராஜுவலாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி இன்னும் ஸ்ட்ராங் ஆகி வருங்காலத்துக்கு தயாராகும். சில மார்க்கெட் சுச்சுவேஷன்ஸ் இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கு சூட்டபிள். ஒன் சைடாக மார்க்கெட் ஏறிட்டு போனால் அதை செய்ய முடியாது, ஒன் சைடாக இறங்கிட்டு போனாலும் அதை செய்ய முடியாது. ஏற்ற இறக்கங்களை தொடர்ந்து நமக்கு தரக்கூடிய மார்க்கெட் தான். அப்படிப்பட்ட மாற்றங்களை செய்வதற்கு மிகச்சிறந்த தருணம். அந்த தருணத்தில் நாம் இருக்கிறோம். அதை உணர்ந்து உங்களுக்கு தேவையான நல்ல முடிவுகளை எடுத்து உங்கள் போர்ட்ஃபோலியோவை இன்னும் வலிமையான ஒரு இடத்திற்கு கொண்டு போக வேண்டும். இந்த பயணத்தில் தொடர்ந்து நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.